நவராத்திரி இந்த நாளை எப்படி நம்ம நமக்கு பரிகாரமாக மாற்றிக்கொள்வது? இந்த நவராத்திரிகளில் விரதம் இருந்து ஒவ்வொரு நாள் தேவதைகளை நம்ம வழிபடும் போது நமக்கு எல்லா வகையான 16 செல்வங்கள் நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வழிபாடு அண்ட் பரிகாரம். ஏன்னா இது ஆன்மீக அருள் நேயர்கள் அப்படிங்கிறதுனால ஆன்மீகத்தோடு நம்ம ஜோதிடத்தும் இணைஞ்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நவ கிரகங்களுடைய பிரீத்திக்கான, இப்போ நிறைய பேர் கிரகபலத்தினால நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது. இந்த கிரகத்தினால கஷ்டங்கள், இந்த கிரகத்தினால கஷ்டங்கள், இந்த திசை போகிறதுனால கஷ்டங்கள் அப்படின்னு நிறைய ஒரு சூழ்நிலை மாற்றங்களால் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு அண்ட் பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம், வழிபாடுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி இந்த நாளை எப்படி நம்ம நமக்கு பரிகாரமாக மாற்றிக்கொள்வது. இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சர்வம் சக்திமயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சக்தி வழிபாட்டில் முதன்மையானது இந்த நவராத்திரி விசேஷம். அப்போ இந்த நவராத்திரிகளில் விரதம் இருந்து ஒவ்வொரு நாள் தேவதைகளை நம்ம வழிபடும் போது நமக்கு எல்லா வகையான 16 செல்வங்கள், தனம், தானியம், புஷ்பம், புத்திரலாபம், வஸ்திரம், வாகனம், சுகம், சொர்ணம், மண், மனை, பொன், பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வி யானம்னு சொல்லக்கூடிய 16 வகையான செல்வங்களும் நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த நவராத்திரி வழிபாடை 9 வருடங்கள் இடைவிடாமல் தடங்களே இல்லாமல் 9 வருஷம் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவுமே விசேஷமான ஒரு அமைப்பு. அவங்களுக்கு நவகிரகங்கள் கூட எந்த விதத்திலும் பெரிய அளவு தாக்கத்தையோ கெடுபலன்களையோ தராது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடு அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரி விசேஷம். இந்த நவராத்திரியில் ஒவ்வொரு அம்பிகைக்கும் ஒவ்வொரு விதமான நம்ம வந்து இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு 3 சக்திகள் இருக்காங்க. அதில் முப்பெரும் தேவியர், அதில் பார்வதி தேவியினுடைய அவதாரம் 3, லக்ஷ்மி தேவியினுடைய அவதாரம் 3, சரஸ்வதி தேவியினுடைய அவதாரம் 3 அப்படின்னு சொல்லி இப்போ 9 பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து அந்த துர்காதேவியினுடைய 9 அவதார தாற்பயம் தான் இந்த நவராத்திரி விசேஷம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த 9 ராத்திரிகள் இது எப்போ இந்த நவராத்திரிங்கிறது எப்போ நம்ம கடைபிடிக்கணும்? புரட்டாசி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமையில இருந்து நவமி வரையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விசேஷம்தான் இந்த நவராத்திரி விழா. மகிஷாசுரனை அந்த அம்பிகை வதம் பண்ணுவதற்கு எடுத்துக்கொண்ட நாள் அப்படிங்கிறது இந்த 9 நாள். அந்த 9வது நாளான 9 நாள் முடிஞ்சு 10வது நாள் அந்த வெற்றியை கொண்டாடிய தினம்தான் நமக்கு விஜயதசமி அப்படின்னு சொல்கிறது. அப்போது இந்த 9 நாட்களில் அவங்க என்ன தேவியாக காட்சி தர்றாங்க, அவங்கள எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நமக்கு இங்கே சொல்கிறதும், இதோட நவகிரக பிரீத்தியும் நம்ம சேர்த்து எப்படியெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் நாள், இந்த முதல் நாள் அம்பிகையினுடைய நாமம் சைலபுத்ரி அப்படின்னு பேர். இதை வந்து பாலாவா உருவகப்படுத்துகிறாங்க. முதல் நாள் அவங்கள குழந்தையாக பாவிச்சு அந்த குழந்தைக்கு நம்ம என்னென்னலாம் செய்வோம். ஒரு பெண் குழந்தை, ஒரு சின்ன வயது பெண் குழந்தை என்னெல்லாம் ஆசைப்படுமோ, என்ன ஆசைப்படுங்க? அந்த குழந்தை விளையாட்டு பொருட்கள் மேலே நிறைய ஈடுபாடு இருக்கும். கைக்கு மருதாணி வைக்கணும், அந்த குழந்தை ஆசைப்படக்கூடிய தின்பண்டங்கள் வைக்கணும், பயறு வகைகள் வைக்கணும். இதுதான் அந்த முதல் நாள் பாலாவாக அந்த பாலாம்பிகை மனசில் நினச்சி அந்த பாலாவாக அவங்கள அந்த பெண்களை, பெண் குழந்தைகளை அலங்காரம் செய்து வழிபடுபவங்களும் உண்டு. இல்லை இல்லை, கலசம், கும்ப கலசம்னு நம்ம சொல்கிறது உண்டு. அந்த கும்ப கலசத்தில் அந்த துர்காதேவியை ஆவாகனம் செய்து அந்த 9 நாளும் அவங்கள வழிபடுவதும் உண்டு. இன்னும் ஒரு படி மேலே அகண்ட தீப வழிபாடு. இந்த 9 நாளும் இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 9 நாள் அகண்ட தீபத்தை அணையாமல் ஏற்றி நீங்கள் வழிபடுறீங்கன்னா இந்த நவகிரக தோஷம் மட்டும் இல்லை, சகலவிதமான பிரச்சனைகள், துஷ்ட நிகழ்வுகள், எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள், எதிர்மறை நிகழ்வுகள், இது எல்லாமே உங்களுக்கு அடியோட மாறி போயிடும். இந்த அகண்ட தீபம் என்ன பண்ணுறது, ஒரு நல்ல ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கி அந்த அகல் விளக்கில் ஒன்று சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான நெய், இந்த 9 நாளும் அணையா தீபமாக அந்த அகல் விளக்கு எரிய வேண்டும்.
அப்போ அந்த அணையா தீபமாக அந்த எரியக்கூடிய அகல் விளக்கை நம்ம சும்மா வெறுமனே வைக்கலாமா? வைக்கக்கூடாது. ஒரு தாம்பழத்தட்டில் அம்பாளினுடைய சாமி படம் இருந்தால் அம்பாளுடைய படத்தை முன்னாடி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி அல்லது இந்த கும்ப கலசத்தை நம்ம அம்பாளாக வடிவமைச்சு அம்பாளுடைய திருவுருவமாக அதை உருவாக்கி அதற்கு வலதுபுறத்தில், நல்லா கவனிங்க, இந்த அகண்ட தீபம் சுவாமியின் வலதுபுறத்தில் தான் ஏற்றணும். அந்த வலதுபுறத்தில் அந்த தாம்பழத்தட்டில் பச்சரிசியை பரப்பி அதன் நடுவே இந்த அகல் தீபத்தை வைத்து அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விட்டு அந்த திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் அணையா தீபமாக அந்த 9 நாளும் எரியணும். சரி, இடையில ஏதோ ஒரு காற்று வருது, அதனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் திரி காலியாயிடுது, எண்ணெய் காலியாயிடுது, நம்ம கவனிக்காமல் விட்டுறோம், அதனால் அணைஞ்சு போயிடுது. அதனால் தப்பு எதுவும் இல்லை, அணையாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி ஏதாவது காரணங்களால் அணைஞ்சிருச்சுன்னா அபசகுணமாலாம் நினைக்காதீங்க. திரும்பவும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த அகல் தீபத்தை ஏற்றுங்க. இந்த திரி குறைஞ்சிடுச்சு, சின்னதாயிடுச்சு, நம்ம வேறு திரி மாற்றணுன்னா வேறு புதிய திரி போட்டு எரிய விட்டதுக்கப்புறம் இந்த சின்ன திரியை பிரித்து எடுக்கணும். அதே மாதிரி அந்த தீபத்தை வாயால் ஊற்றி அணைக்கக்கூடாது. 9 நாள் நிறைவு முடிஞ்சோன்னே தூப தீபம் காமிச்சு அந்த திரியை வந்து சாந்திப்படுத்தணும். அதுக்கு புஷ்பங்களால் அதை வந்து அணைக்கணும். அப்போது இந்த அகண்ட தீப வழிபாடு பண்ணுறீங்கன்னா எல்லா விதமான அந்த நெகட்டிவ் எதிர்மறை தாக்கத்திலிருந்து உங்களால் கண்டிப்பாக விடுபட முடியும். இதை முதல் நாளே தொடங்கிடணும். பிரதமை தேதி அமாவாசை முடிந்த மறுநாள் 22ஆம் தேதி, இந்த செப்டம்பரில் 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த 22 அன்னைக்கு, இந்த பிரதமை தேதி அன்னைக்கு காலையிலேயே நம்ம தினமும் இந்த 9 நாள் காலைகள்லையுமே நம்ம சிவபெருமானுடைய 1008 நாமாவளிகளை சொல்லி நம்ம அர்ச்சனை செய்கிறோம் அல்லது மனசார அந்த நாமாவளிகளை சொல்லி பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ சகலவிதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்தான் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரித்தில். புரட்டாசி மாதத்தில் இந்த நவராத்திரி விழா அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த ராசிகளில் எடுத்துக்கலாமே. இந்த புரட்டாசி மாதத்தை 6வது ராசி, காலபுருஷனுக்கு 6வது ராசி, கடன் ராசி, நோய் ராசி, பிரச்சனைகளை தரக்கூடிய ராசின்னு சொல்கிறது. ஆனால் இந்த ராசியை தான் கன்னி ராசின்னு சொல்கிறோம். பெண்களை பூஜிப்பதற்கு உகந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த புரட்டாசி மாதம். அப்போ இந்த புரட்டாசி மாதம் இந்த அம்பாளை வந்து நம்ம பூஜிக்கிறோம். மூர்த்திகளும் இந்த ஆதிபராசக்திக்குள்ளே தான் அடக்கம். அவங்கள்ட்ட இருந்து தான் அந்த சக்தி பிரவாகம் எல்லாருக்குமே கிடைக்குது. அதனால் இந்த அம்பாளை இந்த மாதம் பூஜிப்பவர்களுக்கு கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும், அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் இந்த முதல் நாள் சைலபுத்ரி. இந்த முதல் நாள் வந்து இவங்களை வந்து என்னென்ன உணவுப் பொருட்கள், சுண்டல், வெண்பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு, அவங்களுக்கு பழங்களில் வாழைப்பழம் வச்சு, ராகத்தில் தோடி ராகத்தை அந்த மியூசிக்கை அந்த இசையோட அந்த தெய்வத்தை வணங்குறோன்னா அது ரொம்ப விசேஷம். தோடி ராகத்தை போட்டு நம்ம சுண்டல் நைவேத்தியமாக வச்சு வணங்கி வர்ற சுமங்கலி பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு வளையலோட வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களையும் நம்ம கொடுக்குறோன்னா அவங்க மகிழ்ந்து சுமங்கலி பெண்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். வயதுக்கு மூத்தவங்கள்ட்ட குழந்தைகளுக்கு பிரியமானதை கொடுத்து அனுப்பணும். இதை பண்ணும்போது முதல் நாள் அந்த வழிபாடுங்கிறது பூர்த்தியாகும். கூடுதலாக ஒரு தகவல், நவக்கிரகங்களுக்கு பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா முதல் நாள் சூரிய பகவானுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணிக்கோங்க. கோதுமை உணவு ஏதாவது ஒன்று, கோதுமை பாயாசமாவது வச்சு இனிப்பை வச்சு படைச்சிட்டு தீபம் ஏற்றி, ஒரே ஒரு அகல் தீபம் சூரியனுக்காக, சூரியனை மனசில் நினச்சி ஒரே ஒரு அகல் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடும்போது அந்த சூரியனுக்கும் அது நவகிரக பிரீத்தியாகவும் மாறும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்து தேவி பாகவதம் அண்ட் லலிதா சகஸ்ரநாமம் அண்ட் அபிராமி அந்தாதியை நீங்கள் வந்து இந்த 9 நாட்களும் தொடர்ச்சியாக நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்கன்னா அதுவே உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் நல்கும். நம்ம அடுத்த நாள் என்ன வழிபாடுங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம்.